ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது. இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். யோவான் நான்கு ஐம்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் செய்த அநேக அற்புதங்களை நாம் வேதத்தில் தியானித்திருக்கிறோம். அவர் செய்த அநேக அற்புதங்களை நாம் பட்டியலிட்டு பார்க்கும்பொழுது இதை இரண்டாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் அநேக அற்புதங்களை அவர் செய்தார். இரண்டாவது, தன்னை மேசியா என்று அநேகர் அறிந்து கொள்ளும்படியாக மேசியாவின் அற்புதங்களை அவர் செய்து காண்பித்தார். அதன் மூலமாய் மேசியாவை எதிர்பார்க்கின்ற மக்கள் இயேசுதான் மேசியா என்பதை அறிந்து கொள்ளும் வண்ணமாக அந்த அற்புதங்களை அவர் செய்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களில் முதலாவது அற்புதத்தை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். யாரை கேட்டாலும் நம்ம சொல்லுவோம், அவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என்று. ஆனால் இயேசு கிறிஸ்து செய்த இரண்டாவது அற்புதம் என்னவென்று நாம் கேட்டால் நாம் எல்லோருமே கொஞ்சம் யோசிப்போம். அது என்னவா இருக்கும்? ஒருவேளை ஐந்தப்பம் ரெண்டு மீனா இருக்குமா? இல்லை குருடர்களை அவர் சுகப்படுத்தினாரா என்று. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் ஒரு அழகான ஒரு அற்புதத்தை அவர் செய்கிறார். இந்த அற்பு அற்புதத்தின் மூலமாய் தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படாதபடிக்கு அந்த குடும்பம் முழுவதும் தேவனாகிய கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள். இங்கே நம்ம பார்க்கும்போது இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார். அப்பொழுது கப்பர்நகூமிலே ராஜாவின் மனுஷரில் ஒருவனுடைய குமாரன் வியாதியாய் இருந்தான். ஒரு ஹையர் ஆபீசர், அவருடைய மகன் பலவீனமாய் இருக்கிறார். அப்ப அவர் என்ன பண்ணாரு, இயேசு யூதாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்டு அவரிடத்தில் போய், ஆண்டவரே, என்னுடைய மகன் மரண அவஸ்தைப்படுகிறார், அவரை நீங்கள் குணமாக்கும் என்று சொல்லும்போது ஆண்டவர் நிறைய விஷயங்களை பேசிட்டு, நீங்கள் சாட்சி கேட்குறீங்க, நீங்கள் இல்லைன்னா விசுவாசிக்க மாட்டீங்களா அப்படி எல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார், நீ என்ன பண்ணு, போ, உன்னுடைய மகன் பிழைத்திருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். அந்த ஊழியக்காரன் பாருங்க, அவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தை பிரகாரம் அவர் என்ன பண்றாரு, போறார். அவர் போகும்போது அந்த ஊருக்கும் அவருக்கும் நிறைய பயண தூரங்கள் இருக்கு. அவர் அந்த இடத்துல போயிட்டு ஆண்டவருடைய அந்த வார்த்தையை கேட்டு அவர் திரும்பி அந்த பயணத்தை நோக்கி அவர் நகரும் பொழுது அவருடைய வீட்டிலிருந்து வந்து சொல்றாங்க, உம்முடைய மகன் என்ன பண்ணிட்டாங்க, பிழைத்து விட்டாங்க என்று. உடனே அவர் கேட்குறாரு, எப்போ எந்த நேரத்தில் அவர் பிழைத்தாரு? நேற்று ஏழாம் மணி நேரத்தில் அவனுடைய ஜுரம் அவனை விட்டு என்ன பண்ணுச்சு, நீங்கிற்று என்று சொல்லும் பொழுது, ஆண்டவர் சொன்ன அந்த நேரமும் இந்த மகன் சுகப்பட்ட அந்த நேரத்தையும் அவன் பார்த்து, உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன அந்த நேரம் ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியப்பட்டு, வேதவசனம் சொல்லுகிறது, அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். பாருங்க, இந்த இரண்டாவது அற்புதத்துல ஆண்டவர் செய்த ஒரு காரியம் என்னன்னா, இந்த இரண்டாவது அற்புதத்தின் மூலமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த புறஜாதி மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். பாருங்க, ஒரே ஒரு அற்புதம் தான், ஒரு சின்ன ஒரு அற்புதம். அதன் மூலமாய் அவர் தன்னுடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த இந்த இரண்டாவது அற்புதத்தை நீங்க படிச்சிருக்கிறீங்களா? இதை படிக்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார்ல. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அது கணக் கணக்கிட முடியாத அற்புதங்களை அவர் செய்தார், செய்து கொண்டே இருக்கிறார், செய்ய போகிறார். ஆனால் இந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்ட நீங்கள் எந்த ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க? உண்மையிலே ஆண்டவருக்காக உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய உங்களையும் உங்களுடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்தீங்களா? குடும்பமாக சேர்ந்து ஆண்டவரை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்களா? பரிசுத்த ஒரு வாழ்க்கை வாழ்றீங்களா? தேவனுக்கு விருப்பமான காரியங்களை சித்தங்களை நீங்கள் செய்கிறீங்களா? பாருங்க, அவர் ஒரே ஒரு அற்புதத்தின் மூலமாய் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் கர்த்தரோடு கூட இணைத்து கொண்டார். நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? கர்த்தரோடு கூட இசைந்து நீங்களும் நானும் அவருடைய நாம மகிமைக்காக, ராஜ்ய மகிமைக்காக வாழ்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம், ஆமாண்டவரே, நீர் செய்த இந்த இரண்டாவது அற்புதத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு அதிகாரியுடைய மகனை ஆண்டவரே நீங்கள் சுகப்படுத்துனீங்க ஆண்டவரே. அதன் மூலமாக இந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை அடையாளங்களை நீங்கள் செய்து ஆண்டவரே, நாங்கள் இன்னமும் ஆண்டவரை ரட்சிக்கப்படாமல் மனமாறாமல் உம்முடைய சித்தத்தை அறியாமல் உம்மை நேசிக்காமல் இருக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து அப்பா, நாங்கள் ஆண்டவரே வருகின்ற நாட்கள் ஆண்டவரே எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்துக்கு நேராக, உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக, உம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்திற்கு நேராக நடத்த உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.